லைவ்ல வந்து
ஆ ஆ லைவ்ல தான்.
லைவ்ல ஒரு பையன் சூசைட் அட்டன் பண்ண எப்படின்னா கதவை திறந்து வச்சு போட்டு சூசைட் பண்றவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, கதவை திறந்து வச்சிருவாங்க.
ஆ. கதவு திறந்து வச்சு போட்டா. ஆ. ஆ.
சுத்தி வந்து நம்மளை ரவுண்ட் அடிட்டாங்க,
ஓ! இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றது?
தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சு லைவில் சூசைட் அட்டம் கலாட்டா எது இருக்கிற அத்தானா சேனல் ரவுண்டு கட்டி ஏதோ சுதந்திர போராட்ட தியாகத்துக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி உட்கார வச்சு இன்டர்வியூ பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ என்ன ஆகுன்னா, இவன் 4 லட்சம் இருக்கிறான், நீ எண்ணி இப்ப வச்சுங்க, இவன் போயிட்டு வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சான்னா ஒரு மில்லியன் தாண்டிடுவான்.
ம். 1 மில்லியன் வந்துருவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏமா
இல்ல சாமி, முருங்கையெல்லாம் பெருசாயிடுச்சு, அதான் பொறிக்கலான்னு.
சரி, அது இங்கே கை கேட்டுற தூரம் தான், நீயே பறிக்க வேண்டியதானே.
சரி இவன் இன்னும் இந்த பக்கமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உனக்கு நீ பொறிச்சு கொடு.
ஏமா நம்ம வீட்டுக்கு யாரு வீட்டுல யார் 2-3 பேர் தானே, அப்பாவும் திங்கிறது இல்ல.
ஆமா. ஆ.
ஒரு நம்ம 2 பேர் 3 பேருக்கு ஒரு முருங்கை பத்தாதா, இதுவே 3 இருக்குது, இன்னும் அத்தனை பேரை பறிச்சு. ஆமா எனக்கு ஒரு டவுட், நேத்தான சாம்பார் வச்சேன், நீ நீ பாத்தீங்களா ஆரம்பிச்சேன் பாத்தீங்களா, முருங்கை வந்துருச்சு, இனி தினம் சாம்பார் சாம்பார்னு வச்சு உயிரை வாங்க ஆரம்பிச்சிருவியா அப்படி.
ஆமா.
இது தயவு செய்து பருப்பு விலை எச் பண்ணிருங்க. பருப்பு விலை எச் பண்ணிட்டீங்கன்னா சாம்பார் வைக்க மாட்டாங்க.
ஏ, நேத்து தான் சாம்பார் வச்சேன், நம்மளுக்கு இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம சந்தைக்கு போறோம்ல, இது பொறிச்சிட்டு போனா அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்கலாமே, அதுக்காகத்தான்டா.
ஆமா, பக்கத்து வீட்டுக்கு ஏன் இப்ப சந்தைக்கு கூட பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு என்ன?
ஆ ஆ. பக்கத்து வீட்லயும் கொடுக்கறதா, இன்னும் இன்னும் பக்கத்து வீட்டுக்கு ஒரு 7 8 காய் இருக்கு, எல்லாத்துக்காயும் கொடுக்க போறோம், அவங்களுக்கு 2 காய் கொடுக்கறதா?
சரி அது வேணாம், எப்படியோ சந்தையில போய் கொடுக்குறோம், அவங்களும் பாவ சந்தோஷமா சரிப்பா இன்னைக்கு முருங்காச்சு அப்படின்ட்டு அவங்களும் சாம்பார் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ, பக்கத்து வீட்லயே 2 கொடுத்துட்டு மீதி இருக்கிற காய் அங்கே கொண்டு போய் கொடுக்கல. ஆ ஆ, இந்த 3 இந்த சைடெல்லாம் இன்னும் 2 இருக்குது, அதையும் புரியுங்க.
சரி என்ன 3மா எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
சாமி, நான் ஒன்று கேட்கலான்னு நினச்சேன்.
ஏமா
நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு பையன் வந்து சூசைடு அட்டன் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டிருந்தான் சாமி, அது என்னது?
அதுவா, லைவ்ல
ஆ ஆ ஆ லைவ்ல தான்.
ஒரு பையன் சூசைட் அட்டன் பண்ண எப்படின்னா கதவை திறந்து வச்சு போட்டு சூசைட் பண்றவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, கதவை திறந்து வச்சிருவாங்க, பக்கத்து ரூம்லயே அம்மா நிக்க உட்கார வச்சுட்டு சொல்லிடுவாங்க முன்னாடியே, சொல்லிட்டு ஒரு ரெடி பண்ணும்போது வந்துருவாங்க.
ஆ. கதவு திறந்து வச்சு போட்டா. ஆ ஆ ஆ ஆ. அது அவங்க அம்மா அந்த மாதிரி, அதான் கேட்டேன் எப்படி அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு.
அதெல்லாம் எல்லாம்
ஆ.
இப்படி இதெல்லாம் ஏமாத்தணும், சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்ல.
ஓஹோ.
இது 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 இப்படி பண்ணாதானே அப்புறம் மக்கள் வந்து உடனே கீழே கமெண்ட் படிச்சிருப்பிய, அண்ணா அப்படி பண்ணாதீங்க அண்ணா, ஐயோ அண்ணா இப்படி அது பச்சையா தெரியுது அது நடிப்புன்னு.
ஆ ஆ. ஐயோ ஆமா.
ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணாதான் மக்கள்கிட்ட வந்து இது பண்ண முடியும்.
ஆ
அதாவதுங்க என்ன சொல்றது, இதுக்கு லைவ்ல 10,000 பேரு பக்கம் இருக்கிறாங்க, பாக்குறாங்க.
ஆ. அத்தனை பேர் பார்க்குறாங்க. ஆ
இவன் ஏன் அட்டன் பண்ண அப்படிங்கிறது,
ஆ. அதான் எனக்கு புரியல, அதான் நான் உன்னை கேட்கலான்னு கேட்டேன். ஆ.
அதாவதுமா இந்த பையன் வந்து வேலையே வந்து அடுத்தவனை பத்தி பேசி போடுறதான் மோசமா, அவன் அப்படி இவன் அப்படி அப்படின்னு பேசி போடுறதான் இத்தனை வருஷமா அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தான்.
ஓ, மற்றவங்க. ஆ ஆ
இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, சரி டக்குன்னு நானும் பெரிய ஆளாகணும், இதெல்லாம் எனக்கு பத்தல, இந்த என்ன சொல்றது, இந்த பப்ளிசிட்டி எனக்கு பத்தலை,
ஓ! ஓஹோ! ஓ! பப்ளிசிட்டிக்காக. ஆ.
நான் இன்னும் டக்குன்னு பெரிய ஆளாகன்ட்டு.
ஆ, காசு நெறைய சம்பாரிக்கணும்.
ஆமா, அதுக்கு போன வருஷம் நடந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பெரிய பெரிய யூடியூபரை வம்புக்கு இழுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ! பெரிய பெரிய யூடியூபர ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
அதான் ட்ரோல் தான். இந்த பெரிய பத்தி நல்லா, அது ட்ரோலுங்கிறது டீசென்டான வார்த்தைகளை போட்டு பண்றது இல்ல, ரொம்ப மோசமான வார்த்தை, ரொம்ப அசிங்கமா அந்த உடல் இதை வந்து அப்படி இதெல்லாம் பண்றது, அதெல்லாம் ரொம்ப பண்ணி இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, பெரிய பெரிய யூடியூபர் எல்லாம் பண்ணாங்கல்ல, அவனுக்கு திருப்பி ரிப்ளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா. அ. ம். ஓ! ம். ஆ. பின்ன அவங்கள பேசுனா அவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்களா? அ.
அவங்க இதை ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சோன்னே அவங்க சப்போர்ட் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கமெண்ட்ல கழுவி ஊதி இருக்கானுங்க.
ஆ. ம்.
ஸோ என்னடா திருப்பி சுத்தி வந்து நம்மளை ரவுண்ட் அடிட்டாங்க,
ஓ! இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றது?
தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சு லைவில் சூசைட் அட்டம் அப்படின்ட்டு.
அ. ம்.
ஏன்னா இது வந்து இதுதான் இந்த முட்டாள் இந்த அவன் என்ன பிளான் பண்ணானோ அதே மாதிரி மீடியா ஃபுல்லா வந்தாச்சு, எல்லா நியூஸ்லயும் வந்துருச்சு, எல்லா சேனல்லையும் வந்தாச்சு, சூசைட் அட்டம் சூசைட் அட்டம்.
அவங்க ஆமா. இதுதான். ஓ! ம்.
இப்போ வந்து அவன் என்னாச்சு, இப்போ ஒரு 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கானா, டக்குன்னு மேல வந்துருவான்.
ஆ. ஆமா. இதைத்தானே எல்லா ஜனங்க விரும்புறாங்க.
இதே இந்த இதுதான்.
ஆ.
இது என்ன எனக்கு ஒரு டவுட்னா, இவன் பண்ண அந்த இவங்களை பேசி லைவ் வந்த வீடியோ ஆகட்டும், இவனுக்கு ரிப்ளை கொடுத்த பெரிய பெரிய யூடியூபர் ஆகட்டும், அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கு, அத்தனாயிரம் பேர் பார்க்கறாங்க.
ஆ. ம். ஆ. ம்.
அதுல குழந்தைகளும் பார்ப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபும் பார்ப்பாங்க, வயசானவங்க பார்ப்பாங்க.
ஐயோ! ஆமா சாமி. ம்.
அவ்வளோ மோசமா வார்த்தை.
அச்சோ!
அதாவது பெரிய, அதான் சொல்றேன்ல, ஒரு 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற பையனும் அப்படி படு மோசமா வார்த்தைகளை யூஸ் பண்றான்.
ம். ஓ!
இந்த பையனும் அதை விட படு மோசமா. ரெண்டு பேரும் இது எனக்கு புரியல, இதை போய் அத்தனாயிரம் பேர் ரசிச்சு பாக்குறாங்களே.
ஐயோ! இது
நம்ம இதே லைவ்ல வந்து நல்ல நல்ல விஷயங்கள், இந்த ஹெல்த் இதெல்லாம் சொல்லும் போது எத்தனை பேர் நம்மளுக்கு வராங்க?
ஆ. அ, ஆ. ஒரு 30 பேரு, 40 பேரும் கூட பார்க்கல.
அவ்வளவுதான்.
நீ வேற. அவ்வளோதான் வந்தாங்க.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா நீ என்ன வந்து பண்றேங்கிற விஷயம் இல்ல, எப்படி பண்ணாலும் அவங்களுக்கு இதுதான் ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ. ஆ. அ. ஐயோ! கெட்ட வார்த்தையில பேசுற அசிங்க அசிங்கமா
அதுதான் இப்ப அதுல என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
இப்ப 4 கேஸ்ல போட்டு அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ஏங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு. சரி, அடுத்தவங்கள பார்த்து கேவலமா பேசக்கூடாதுல்ல. அவங்க மனசு எவ்வளோ நோவும். ஆ.
இப்ப அதுதான் இந்த பையன் இத்தனை வேற யாரையும் ஒருத்தர் விடாம எல்லாரையும் அவன் மோசம் இவன் மோசம் அப்படி இப்படி எல்லாம் ட்ரோல் பண்ணி அப்படி பண்ண பையனுக்கு இப்ப திருப்பி இப்ப வந்த உடனே இப்ப எப்படி இருக்கும் கஷ்டம்.
ம். ஆமா.
இப்ப நம்மளுக்கு வரும்போதுதான் தெரியுது இல்ல.
அப்ப மத்தவங்கள ட்ரோல் பண்ணி மத்தவங்கள கேவலமா பேசணும். அவங்க வயசானவங்களா, இது அவங்களுக்கு என்ன கஷ்டம்? அவ அதெல்லாம் மத்தவங்க இது தெரிஞ்சுக்கிறது இல்ல.
அதெல்லாம் இல்ல. ஆனா ஆனா இதுல நல்ல விஷயம் பாரு, இவன் என்ன பிளான் பண்ணா அது நடந்துட்டு இருக்குது.
ம்.
இப்ப அரெஸ்ட் பண்ணியாச்சு, இப்ப அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ஆ, இவன் இன்னும் மேல வந்துருவா.
இப்ப போயிட்டு வந்த உடனே உடனே மீடியாக்கள் இருக்குதே எல்லா பிகைன் வுட்ஸ் பிஹைண்ட்வுட்ஸ், எஸ்எஸ் கலாட்டா எது இருக்கிற அத்தானா சேனலும் ரவுண்டு கட்டி ஏதோ சுதந்திர போராட்ட தியாகத்துக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி உட்கார வச்சு இன்டர்வியூ பண்ணுவாங்க.
ஆ. இவன் வந்து அந்த மாரி இருக்கிறவங்கள பார்த்தா மீடியா பேட்டி எடுக்க
இப்ப என்ன ஆகுன்னா, இவன் 4 லட்சம் இருக்கிறான், நீ எண்ணி இப்ப வச்சுங்க, இவன் போயிட்டு வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சான்னா ஒரு மில்லியன் தாண்டிடுவான்.
ம். 1 மில்லியன் வந்துருவான்.
ஏன்னா இப்படித்தான் ஒரு குடும்பமே வந்து ஒரு நாடகம் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அப்ப வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் 50,000 கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
இதே மாதிரி அவங்க குடும்பத்துக்குள்ள அடி தடின்ட்டு அப்படி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி ஒரே வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து வீடியோ பண்ணி போட்டு இதை வந்து இருக்கிற எல்லா மீடியாவும் கவரேஜ் பண்ணி எல்லாம் போட்டு அவங்க ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஆளுமே ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒவ்வொரு ஆளுமே 2-3 சேனல் வச்சு எல்லா சேனலும் மில்லியன்.
இங்க அதே ஒரே வீட்டுக்குள்ள. அ. ஐயோ! ஓ! ஆமாமா.
இப்ப அது என்னன்னா, நீ என்ன பண்ண அதெல்லாம் கணக்கு இல்லை, நீ எவ்வளவு மோசமா பேசுன, எவ்வளவு திட்டுன, இல்ல பொய் பேசுன, இதெல்லாம் கணக்கு இல்லை.
அத
இப்ப அவங்க ஃபேமஸ் ஆயாச்சு.
ஆமா.
இதுதான் உலகம். இதுதான் சொல்றேன் பாரு, இதுதான் உலகம்.
ஐயோ! இந்த மாரி எல்லாம் தான் பேசி முன்னுக்கு வந்துர்றாங்க.
அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒண்ணும் சொல்லவும் முடியாது. இது ஆனா ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீங்க ட்ரோல் பண்றது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
மொத்தம் மனச நோகடிக்காம.
அவங்க வயசு என்னன்னு தெரியணும்.
ஆமா.
அவங்கள பேசுறீங்கன்னா அவங்க மனசு புண்படாத மாதிரி டீசெண்டான இதெல்லாம்.
டீசென்ட்டா இது பண்ணிக்கங்க. ஏன்னா அது தெரியாது அவங்களுக்கு.
ஏன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட் யோசிக்க தெரியல,
கண்டென்ட் யோசிக்கிற மாரி ஏன் அடுத்தவங்க இது இப்ப பேசுறாங்க.
நீங்க கண்டென்ட் யோசிக்க தெரியலன்னு தான் நீங்க அடுத்தவங்கள ட்ரோல் பண்றீங்க.
ஆ.
இப்ப எங்களையும் இதை தான் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அந்த சென்ஸ் இல்லையே, வயசானவங்களா, இவங்க என்ன சுச்சுவேஷன் இருக்காங்க, என்ன மனநிலையில் இருக்காங்க, இவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் தெரியாது.
ஆமா. ஆ.
உங்களுக்கு தேவை வியூஸ் வேணும், சப்ஸ்கிரைபர் வேணும், லைக்ஸ் வேணுங்கிறதுக்காக நீங்க என்னவேணா பேசுவீங்க.
அதெல்லாம் யாரு அப்பதானே காசு வரும்.
ஆனா அது அப்படி பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் வரும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கே அது வரும், அதை அனுபவிப்பீங்க.
என்னைக்காவது வரும்.
சரி, நம்ம ஏன் இதெல்லாம் சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்கவும் போறதில்ல, நம்மளை பார்க்கவே போறதில்லை.
ஆ, ஆ. அது
இவங்களுக்கெல்லாம் இப்ப மக்களுக்கெல்லாம் இது எவன் சண்டை போடுறான், எவன் எப்படியெல்லாம் மோசமா திட்டி, எந்த சேனலுக்குள்ள சண்டை நடக்குது அதை போய் பார்க்கணும்.
ஆ. அச்சோ! அதுதான். யார் ஜெயிக்கிறாங்க, யார் இது பண்றாங்க, யார் என்னென்ன பேசுறாங்க.
இதுதான், இதைத்தான் பார்க்கணும். அதனால நம்மளெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சரிங்க, எங்களுக்கு இன்னும் முருங்கை இத்தனை நிறைய இருக்குது, எல்லாம் பறிச்சு வச்சுட்டு இப்ப நம்ம வேலையை பார்க்கலாம்.
ஆ. ஆமா சாமி. ம்.